இன்பம் ஆனந்தம் ரெண்டுத்துக்கும் உயிர் சக்தி தானே பயன்படுத்தப்படுது அப்படின்னு ஒரு கேள்வி. சரி, இன்பம்னா என்ன? இன்பத்துக்கு எப்படி உயிர் சக்தி செலவாகுது? இந்த உயிர் சக்தி இன்பத்தின் மூலியமாக பார்த்தீங்கன்னா கண்ணு, காது, மூக்கு டேஸ்ட் பண்ணுறது, அதுபோல் உலக விஷயங்களில் செயல்படும் போது இந்த பிராணன், இந்த உயிர் சக்தி வெளியே போயிட்டு அதன் மூலியமாக நமக்கு கிடைக்குது. சரி, இந்த ஆனந்தம்னா என்ன? ஆனந்தம் எப்படி கிடைக்கிறது? சரி, ஆனந்தத்துக்கும் உயிர் சக்தி தேவைப்படுமோ? இல்லை, ஆனந்தம் புலன்களிலிருந்து விடுபட்ட நிலையில் மன அமைதியான பிறகு வர்றதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா மனம் சுழுமுனையில் லயிச்சு உயிர் சக்தியை மேலோட்டமாக மேல்முகமாக கொண்டு போகும்போது பிராணன் மேலே போயிட்டு ஒடுங்குது. அதாவது மனம் வந்து பார்த்தோன்னா இந்த ஜீவனில் ஒடுங்கும் போது ஆனந்தம் இருக்குன்றாங்க. இந்த இதுக்கு சில உதாரணங்களையும் சொல்கிறாங்க. ஒரு எண்ணெய் விளக்கில் நெய்யை தடுக்கும் போதோ தடுப்படும் போது அதனுடைய சுடர் எப்படி மாறுது, அது வந்து அதே போல் அதிகமாகும் போது சுடர் எப்படி மென்மையாக நல்லா நீடித்து இருக்குது. இது போல் ஒரு உதாரணத்தையும் சொல்கிறாங்க.